நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அதன் PDF ரூபாய் 100. அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். தேவையுள்ளவர்கள் 9443178551க்கு ஜிபே அனுப்புங்க. மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 16. பயிற்சிக்காக ஹிந்தியில் இணைப்புச் சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இஸ்லியே ஆகையால், லேக்கின் ஆனால், அவுர் மேலும், யா அல்லது, அகர்த்தோ ஆல், கியோங்கி ஏனென்றால், கி என்று அல்லது, தோபி இருந்தபோதிலும், ஃபிர்பி இருந்தபோதிலும், நஹிதோ இல்லாவிட்டால். நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அதன் PDF ரூபாய் 100. அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். தேவையுள்ளவர்கள் 9443178551க்கு ஜிபே அனுப்புங்க. மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 16. பயிற்சிக்காக ஹிந்தியில் இணைப்புச் சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இஸ்லியே ஆகையால், லேக்கின் ஆனால், அவுர் மேலும், யா அல்லது, அகர்த்தோ ஆல், கியோங்கி ஏனென்றால், கி என்று அல்லது, தோபி இருந்தபோதிலும், ஃபிர்பி இருந்தபோதிலும், நஹிதோ இல்லாவிட்டால். நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அதன் PDF ரூபாய் 100. அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம்.
தேவையுள்ளவர்கள் 9443178551க்கு ஜிபே அனுப்புங்க. மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 16. பயிற்சிக்காக ஹிந்தியில் இணைப்புச் சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இஸ்லியே ஆகையால், லேக்கின் ஆனால், அவுர் மேலும், யா அல்லது, அகர்த்தோ ஆல், கியோங்கி ஏனென்றால், கி என்று அல்லது, தோபி இருந்தபோதிலும், ஃபிர்பி இருந்தபோதிலும், நஹிதோ இல்லாவிட்டால்.